வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து.
2026 சட்டமன்ற தேர்தலிலும் 234 தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்கிறது. அந்த வகையில் ராயபுரம் சட்டமன்ற தொகுதி என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு தொகுதி, ஒரு நட்சத்திர தொகுதி என்று சொல்லலாம். இந்த தொகுதிக்கு எங்கள் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளராக மதிப்புக்குரிய டாக்டர் பாபு மிலன் அவர்களை அண்ணன் நிறுத்தி இருக்கிறார். மிகவும் பொருத்தமான ஒரு வேட்பாளர். அவரை முன்வைத்து இன்றைக்கு நாங்கள் இந்த கூட்டத்தை நடத்தி இருக்கிறோம். ராயபுரம் பகுதியில் இருக்கிற பிரச்சனைகளை நன்கு அறிந்தவர், தொடர்ந்து சமூக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர். மற்ற அரசியல் கட்சிகள்ல இருந்து வந்து ஏமாத்தி ஓட்டு வாங்கிட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறம் வந்து மக்களை திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனைய அந்த சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ கிட்ட சொல்லணும்னு நீங்க போனீங்கன்னா ஆளு வச்சு அடிச்சு விரட்டுவாங்க. காரில் ஏறுகிற போது கூட நீங்க வந்து அவங்கள சந்தித்து விட முடியாது. ஆனா இப்ப தேர்தல் நேரத்துல வந்து வீட்டுக்கு வீடு வந்து கும்பிடு போடுவாங்க. ஆனால் வெற்றி அடைந்த பிறகு அவர்களை நீங்கள் சந்திக்க கூட முடியாது. ஆனால் எங்களுடைய வேட்பாளர் மதிப்புக்குரிய பாபு மிலன் ஐயா அவர்களை நீங்கள் எப்ப வேணாலும் வந்து சந்திக்கலாம். உங்கள் பிரச்சனைகளை அவரிடம் வந்து நேரடியாக பேசலாம். அதை விட நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல நாங்கள் தேர்தல் களத்துக்கு வருகிற போதே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பதை ஆய்வு செய்து அந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு என்பதை முன்வைத்து தான் நாங்கள் தேர்தல் களத்துக்கே வருவோம். அதே போல இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய எங்க தம்பி தங்கைகள் இந்த ராயபுரம் தொகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான சிக்கல்கள் என்ன, பிரச்சனைகள் என்ன என்பதையெல்லாம் ஆய்வு செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் உங்களிடம் வாக்கு கேட்டு வருவார்கள். நீங்க மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுட்டீங்க. அண்ணா திமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, திமுகவுக்கு நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்க. ஆனால் மாற்றம் எதுவுமே இந்த நிலப்பரப்பில் ஏற்பட்டது இல்லை. ராயபுரம் மக்களினுடைய வாழ்க்கையில் அவர்கள் முன்வைக்கிற கோரிக்கைகள் இதுவரைக்கும் ஒன்று கூட நிறைவேற்றப்படவில்லை. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில 2026 மிக முக்கியமான ஒரு தேர்தலாக நாங்கள் இதை கருதுகிறோம். மக்கள் உண்மையாகவே நீங்க உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் விவசாய சின்னம். இந்த விவசாய சின்னத்துல நீங்க வந்து ஓட்டு போடணும். எங்களுடைய வெற்றி வேட்பாளர் மதிப்புக்குரிய பாபு மிலன் அவர்களை நீங்கள் உங்கள் தொகுதியினுடைய சட்டமன்ற வேட்பாளராக நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். அப்படி நீங்க தேர்வு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா உங்க பிள்ளைகளினுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். இந்த முதியோர்கள், பெண்கள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நாங்கள் சரி செய்து கொடுப்போம். ஆகவே இந்த 2026ல திமுக காரங்க வருவாங்க, வந்து காசு கொடுப்பாங்க. அண்ணா திமுக காரங்க வருவாங்க, ஓட்டுக்கு வந்து காசு கொடுப்பாங்க. ஓட்டுக்கு காசு கொடுத்தா அந்த காசு எதுக்கு பயன்படும்? அவங்க திறந்து வச்சிருக்காங்க பாருங்க டாஸ்மார்க் கடை. அந்த டாஸ்மார்க் கடையில போய் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்கள் போய் குடிக்கிறதுக்கு தான் பயன்படும். இதை பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால காசு கொடுத்தா அப்படிங்கிறதுக்காக ஓட்டு போடணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களை காசு கொடுத்து உங்கள் வாக்குகளை வாங்கி உங்களை அவர்கள் ஏமாற்றுகிறார்கள் என்று சொன்னால், அவர்களை ஏமாற்றுவதற்கு, அவர்களை தண்டிப்பதற்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. அது 2026 தேர்தல். அந்த தேர்தல்ல உங்கள் வாக்கை நாம் தமிழர் கட்சியின் சின்னம் விவசாய சின்னத்துல நீங்க அளிக்கணும். எங்கள் மதிப்புக்குரிய வேட்பாளர் பாபு மிலன் அவர்களை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறோம். நன்றி, வணக்கம்.
புதிய வாக்காளர்கள் வந்து எப்பயுமே கணிசமா வந்து நாம் தமிழருக்கு அந்த அதிக ஓட்டு வரும். ஆனா இந்த வாட்டி அந்த ஓட்டுகளை வந்து பிரிக்கிறதுக்கு வந்து தவெக வந்து ஒரு கருத்து கேட்போம்.
இல்ல, நாங்க அதை களத்துல வந்து பெருசாவே எடுத்துக்கல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க இந்த கட்சி ஆரம்பிச்சு 3 ஆண்டு காலத்துல என்ன கொள்கைன்னு கூட இது வரைக்கும் அவங்க சொன்னதே இல்லை. இன்னமும் அந்த கட்சி ரசிகர் மன்ற கூட்டமா தான் இருக்க ஒழிய ஒழுங்கு செய்யப்பட்ட தொண்டர்களை கொண்ட கட்சியா அந்த கட்சி கிடையாது. அதனால அவங்க மக்களுக்கு ஒரு பெரிய எது மக்களுக்கு தொந்தரவுன்னு கூட தெரியாத கட்சியா இருக்காங்க. இப்ப பனையூர்ல வந்து அவங்களுடைய கட்சி அலுவலகம் இருக்கு. அந்த கட்சி அலுவலகத்துல ஆயிரக்கணக்கான பேர் திரண்டு தொடர்ச்சியா விசில் ஊதி இருக்காங்க. அந்த சுற்றி இருக்கக்கூடிய குடியிருப்புல இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் கடுமையான தலைவலியா அது மாறி வீட்டை விட்டு அந்த மக்கள் எல்லாம் வெளில வந்து பனையூர் விஜயின் அலுவலகத்தை காலி பண்ணணும் கோரிக்கை வச்சு ரோட்ல நின்று போராடுற அளவுக்கு இந்த நிலைமை இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. மக்களுக்கு தொந்தரவு செய்கிற எந்த ஒரு சிறிய விஷயத்தையும் நாங்கள் செய்ய மாட்டோம். ஏன் என்று சொன்னால், நாங்கள் மக்களுக்கு சேவை செய்வதற்கு, மக்களுக்காக உழைப்பதற்கு களத்துக்கு வந்தவர்கள். ஆக எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் சொன்ன மாதிரி நாங்கள் முன்வைக்கிற கருத்துக்களை புரிந்து கொண்டு அவர்கள் எங்களுக்கு எதிரே வந்து நிற்பதற்கு இன்னும் ஒரு நூற்றாண்டு காலம் ஆகும். அதனால அவர்களை நாங்கள் எங்கள் எதிரியாக கருதவில்லை.
அது மட்டும் இல்லாம தொடர்ந்து இந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து இருக்கிறாங்க.
இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் தம்பிகள் போட்டியிடுறீங்க. இப்போ அவருக்கு எப்படி வாய்ப்புகள் இருக்கு? மக்களை வந்து உங்களுக்கு எப்படி சந்திக்க போறாரு? முன்னாள் அமைச்சர் எதிர்த்து அவர் நிற்க போறாரு.
இங்க மட்டுமா வந்து முன்னாள் அமைச்சர் இந்த தொகுதியில மட்டுமா போட்டிடுறாரு? எல்லா தமிழகத்தில இருக்கிற பல தொகுதிகள்ல அமைச்சர்கள் போட்டிடுறாங்க. அவங்க இப்ப உதாரணத்துக்கு ஐயா ஜெயக்குமார் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த 5 ஆண்டு காலத்துல என்னென்ன சிக்கல்களை இந்த தொகுதியில தீர்த்து வச்சாரு? அந்த 5 ஆண்டு காலம் அவர் இருந்த 5 ஆண்டு காலத்துல இந்த பிரச்சனை எல்லாம் இல்லையா? இந்த மக்கள் சொல்லுகிறார்கள், கடந்த 25-30 ஆண்டு காலமா இந்த தொகுதியில இவ்வளவு பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு எங்க வேட்பாளர் எங்க பிள்ளைகள் களத்துல இறங்கி போய் கேட்கிற போது அந்த மக்கள் சொல்றாங்க, குறிப்பா வந்து சாராய கடையை மூடணுங்கிறாங்க. மூடுவீங்களா நீங்க வந்தா? ஆனால் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா முதல்ல நாங்க செய்யற வேலையை சாராய கடையை மூடுவோம்.